மற்றவங்களோட நாங்கள் போட்டி போட்டு நாங்கள் இன்னும் பெருசாக செஞ்சோம், நாங்கள் இன்னும் சின்னதாக செய்ய போகிறோம் சொல்லி எங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. சிறு கோயிலுங்களுக்கும் அதுவும் இந்த வெளியில் இருக்கிற கோயிலுங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு உதவி செய்கிற கட்டத்தில் தான் நாங்கள் என்ன செஞ்சோம், ரிப்போர்ட், டெய்லி ரிப்போர்ட் வந்துடும். அர்ச்சனைகள் எவ்வளோ அர்ச்சனை விற்கப்பட்டது. அதே நேரத்தில் நாங்கள் இந்த கொஞ்ச நாளாக போன ரோட் ஷோவில் வந்து இதுதான் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இது மாதிரி ஆர்ஓஎஸ்க்கு எங்களால் வருஷம் வருஷம் சப்மிட் பண்ண முடியல. அதனால் இந்த பிரச்சனைகளை தீர்க்காததுன்னா இந்த டிஜிட்டல் சிஸ்டமே நாங்கள் இம்ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த சிஸ்டம் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 உதவி கொடுக்கும் நம்புகிறோம். ஏன்னா எஸ்டேட் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து அவங்க மாதத்துக்கு ஒரு தான் திருவிழா கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த கோயிலுங்க பெருசாக இருக்கும். அப்படி இருக்க கட்டத்தில் அவங்க அங்கே போகும்போது குறைவான ஆளுங்களாக இருக்கும். பட் திருவிழாக்காக தான் அந்த கோயிலை இது பண்ணிகிட்டு இருக்கப்ப இப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த ஆர்ஓஎஸ் சிஸ்டம் இதெல்லாம் சிஸ்டம் யூஸ் பண்ணப்போது அது ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சியாக நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த முயற்சிக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு பெரிய இதில் லாபத்தோ இதெல்லாம் வந்து எங்கள் மயமானால கிடையாது. எங்களை பொறுத்தவட்டும் நான் முதலே சொல்லிட்டேன், hardware is fully sponsor by us. ஏன்னா அந்த இயக்கத்தோடு நான் பேசுவேன், என்ன அவங்களோட நான் பேசணுமா ஹார்ட்வேர் நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களால் மாதம் மாதம் இதை கொண்டு வாங்க சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த கோயிலெல்லாம் உங்களோட சக்தி என்னவோ அந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த நிர்வாகத்தில் நீங்கள் பேசப்போது அவங்க கண்டிப்பாக உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ஃபீஸை வந்து அவங்க நெகோஷியேட் பண்ணிப்பாங்க. ஆனால் இதை வந்து முதலே நான் சொல்லிட்டேன், இது முழுக்க முழுக்க மைமாடு சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இது மொதத்து கால திட்டமாக நாங்கள் கொண்டு போகிறோம். இந்த ஒரு இதை வந்து இந்த ஒரு நோக்கத்தில் தான் இன்றைக்கி இந்த பிசியை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த திட்டத்தினால இந்த சிறு கோயில்கள், அது வெளி அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்க கோயிலுங்கள், ஐ மீன் ரூரல் டெம்பிளில் இருக்க கோயிலுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பெனிஃபிட் வரும்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை கொண்டுறோம். ஆனால் ஏன்னா எங்களுக்கு பொறுத்தவட்டும் எங்களுக்கு இன்னைக்கு சேர்ந்தது வந்து ஒரு 1200 மெம்பருங்கள். ஒரு 4 ஸ்டேட்டில் நான் போயிருந்தோம். அந்த 4 ஸ்டேட்டில் வந்து எங்களுக்கு அதிலே ஒரு 1200 மெம்பர்ஸ் இருக்காங்க. இன்னும் அடுத்தது ஸ்டேட்டுக்கு போக போகிறோம். அப்படி இருக்கப்போது ஒரு நல்ல திட்டமாக தான் இது இருக்கும்னு சொல்லி நம்பிக்கையில் நாங்கள் இணைஞ்சு இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டுருக்கோம். சாஃப்ட்வேர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து அது முக்கியவாசி இந்த சிறு கோயில், சின்ன சின்ன கோயிலுங்களுக்கு ஆள் பட்டாள குறைகள் இருக்காங்க. ஏன்னா கோயிலில் வேலை செய்யணுமா, அது கஷ்டமான இதுதான். ஏன் கேட்டிங்களா, காலைல 7 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு 1 மணிட்டு இருந்துட்டு கோயில் மூடப்பட்டோன்னா திருப்பி 4 மணிலேருந்து ராத்திரி 9-10 மணி வரைக்கும் இருக்கிறோம். அதில் நம்ம சேர்ந்தவங்க வந்து அந்த வேலைக்கு போகிறது ரொம்ப குறைவு. அப்படி இருக்க கட்டத்தில் இதுக்கு ஒரு ஒரு தீர்வாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இதுதான். இது மூலியமாக நமக்கு என்ன ஆகுமா, ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட், டெய்லி ரிப்போர்ட் வந்துடும். அர்ச்சனைகள் எவ்வளோ அர்ச்சனை விற்கப்பட்டது, அதே நேரத்தில் என்னென்ன சேவைகள் அங்கே இருக்கிறாங்க சொல்லிட்டு அந்த இது மொத்தமாக ஒரு கம்ப்ளீட்டான சிஸ்டம் வந்துடும். இது என்ன ஆகும், மாதத்துக்கு இந்த ரிப்போர்ட் வந்து is complete report ஆகணும்னா வருஷத்துக்கு வந்து இன்னொரு ரிப்போர்ட்டாக வந்துடும். இந்த இன்னொரு ரிப்போர்ட் இவங்க என்ன செய்யணும், இந்த சிஸ்டம் மூலியமாக பிரிண்ட் பண்ணி அவங்க ஆர்ஓஎஸ்க்கு சப்மிட் பண்ணணும். இது உண்டான ட்ரைனிங்கோட இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி அது ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்க கட்டத்தில் சரி, சமயத்துக்கு நம்மளோட வழிகாட்டியாக இருக்கிறத தவிர, ஏன்னா எங்களை பொறுத்தவட்டும் இந்த மயமா வந்து ஸ்ரீ மகாமாய தேவஸ்தான தலைவரான ஆரம்பித்த ஒரு இயக்கம். சிறு கோயிலுங்களுக்கும் அதுவும் இந்த வெளியில் இருக்கிற கோயிலுங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு உதவி செய்கிற கட்டத்தில் தான் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியோட சேர்ந்து அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு டேர்ம்ஸில் தான் இன்றைக்கி இந்த எம்ஓஇ கையெழுத்து போட போகிறோம். அதில் உண்டான செலவுகள், அதாவது இந்த ஹார்ட்வேர் செலவுகள், அதை இலவசமாக என்னோட இணைஞ்சு இந்தியஸ்க்கும் மயமா சேர்ந்து இந்த காசை வந்து நாங்களே எடுத்துக்கிறோம். அதை அது முக்கியவாசி நாங்கள் வந்து மயமா சேர்ந்த கோயிலுங்க இயக்கத்துக்கு தான் மொதல் ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு பெரிய செலவு தான். அப்படி இருந்தோட எங்களால் என்ன செய்ய முடியும் சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம் தவிர மற்றவங்களோட நாங்கள் போட்டி போட்டு நாங்கள் இன்னும் பெருசாக செஞ்சோம், நாங்கள் இன்னும் சின்னதாக செய்ய போகிறோம் சொல்லி எங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. இந்த கட்டத்தில் அவங்க இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியோடு நாங்கள் உட்காந்து பேசுனதில் அவங்க மாதத்துக்கு கொண்டு போங்க, ஏன்னா எல்லா கோயிலுங்களும் மொத்தமாக கட்டி எடுத்துக்க முடியாது. சரி, நீங்களாம் ஒன்று நினச்சிக்கலாம், இந்த சாஃப்ட்வேர் வந்து அப் டு 70,000 80,000 இருக்குது. அந்தந்த கோயிலுங்கள் அவங்க என்னென்ன இதை க்ரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இஷ்யூவில் நாங்கள் அவங்கள்ட்ட பேசணும்னா மாதத்துக்கு கொண்டு போயிட்டோம். எதுவுமே மாதம் மாதம் எவ்வளோ நாளாக கட்ட முடியும் அந்த தொகை வந்து ஃப்ரம் 499லேருந்து அப் டு 1200 இருக்குது. பட் அந்தந்த கோயிலுங்கள் எப்படி இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மோனை கட்டியிருந்தால அவங்க அங்கே செய்ய போகிறது வந்து ஒரு விஷயந்தான். ஒரு ஆளை அவங்க வேலைக்கு வச்சுக்கலாம். அப்படி அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வேலை தேவைப்பட்டது தான், அது தொண்டி தான் அவங்க வேலை. ஸோ ஆடிட்டர் தேவையில்லை, அக்கௌண்டிங் தேவையில்லை, அவங்க சொந்தமாக பண்ணி வருஷம் கணக்கு முடித்தோன்னே அவங்க போட்டை சப்மிட் பண்ண போகிறாங்க.